நமக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து கடைசியில தான் பாடுவாங்க.
பிரச்சனைகள் கூட தமிழ்தாய் வாழ்த்தும் முதல்ல அதை பற்றி
ஆமா, தமிழ்தாய் முதல் பொதுவாகவே என்ன ஜனகணமன பாடியாச்சா அப்படின்னா முடிஞ்சிச்சா, முடிஞ்சு போச்சான்னு அர்த்தம்.
முடிஞ்சு போச்சு அர்த்தம்.
தமிழ்தாய் வாழ்த்தை நீங்க பாடலைன்னு வச்சிங்களேன், இவங்க ஜனகணமதி பத்தி பேச மாட்டாங்க.
அது பேச மாட்டாங்க.
அப்ப என்னன்னா தமிழ்தாய் வாழ்த்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஜனகணமதி அவங்களுக்கு வேணும். நீங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடாம ஜனகணமதி மட்டும் பாடினீங்கன்னா ஜனகணமதி அவங்களுக்கு தேவையில்லை. இதுதான் வந்தேமாதரம் பாடும். இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, என்னடா பண்றதுன்ற மாதிரி.
ஆமா. ஆமா.
அந்த அட்வான்ஸை வாங்கிட்டு கொண்டு போய் எங்க அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா இந்த மாதிரி பணம்னு சொல்லி கொடுத்தேன். என்ன படம்னு கேட்டாங்க. தேவர் ஃபிலிம்ஸ் சொன்னா ஓங்கி என்னை பலார்னு அரைஞ்சாங்க. எங்க அம்மா மரியாதை கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாடான்னாங்க. ஏடா நன்றியே கிடையாதா உனக்கு, அவனால தான் அவன் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கிற, அவர் வாய்ப்பு பறிச்சு நீ பணம் வாங்கிட்டு வந்தா.
பண்ணலாம்.
வணக்கம். இன்னைக்கு என்னோட நண்பர் முற்றம் பத்திரிகையோட ஆசிரியர், முற்றம் இணைய இதழோட ஆசிரியர், அதுபோக ஒளிப்பதிவு துறையில் ரெக்கார்டிங் தேட்டரில் ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர், டப்பிங் ஸ்டுடியோ வச்சுருக்கிறாரு. அதனால் கலைத்துறை, திரைத்துறை, ஊடகம் இன்னும் பல்வேறு டைமென்ஷனில் பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தோழர் தளபதி அவர்களோட தான் இன்றைய உரையாடல். அவரோட அனுபவங்களை குறிப்பாக சொல்லணும்னா, அவர் வச்சு ரெக்கார்டிங் தேட்டர் அனுபவத்துக்கு பின்புலத்தில் வந்து திரைப்பிரபலமாக இருக்கிற பாடகர்கள் நிறைய பேர் அவருக்கு பழக்கமாக இருக்கிறாங்க. அதை விட முக்கியம் வந்து தமிழ் சினிமாவின் ஐக்கான், இந்திய இசையின் ஐக்கானான மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனோட அவர் வந்து 7 ஆண்டுகள் பழகியிருக்கிறாரு. அது குறித்தெல்லாம் நம்ம அவரோட தொடர்ந்து பேச போகிறோம். இசை குறித்து நானும் அவரும் பேசுவது, அவரோட அனுபவங்கள் சொல்வது, எம்எஸ்வியை நாம் புரிஞ்சுக்கிட்டது, தமிழ் இசை சார்ந்து பேசுறது, அரசியல் விஷயங்கள் கலந்து பேசுறது அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு பெரியாரிய கண்ணோட்டம் கொண்ட ஒரு தீவிரமான தமிழ் தேசியவாதி அவர். அது அவரோட அரசியல் அடையாளம். அதுதான் எங்கள் ரெண்டு பேரையும் இணைச்சிது. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் தொடர்ந்து சில விஷயங்களை நமக்காக பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நல்லா தோழரோட வந்து நிகழ்கால அரசியலை தொட்டுக்கிட்டு கடந்த கால வாழ்க்கை குறித்து ஒரு கலந்துரையாடலாக இருந்தால் பார்க்குறவங்களுக்கு நம் நிகழ்காலத்தில் நடக்கிற அரசியல் குறித்தான விஷயங்களை பற்றியான கருத்துக்களையும் பகிர்ந்துக்க முடியும், கடந்த கால விஷயங்களோட சுவாரஸ்யமாகவும் சொல்ல முடியுங்கிறதுனால அப்படி ஒரு கட்டமைப்போடு நாங்கள் பேசலான் இருக்கிறோம். மகிழ்ச்சி. வணக்கம் தோழர். வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா உங்கள் பேரையுமே வே.மதிமாறன், நாங்கள் எழுதும்போது வே தளபதி. ஏன்னா எங்கள் அப்பா பேர் வேலன். இன்னொன்று நம்ம அந்த கருப்பு சிந்தனைகள், அதாவது அந்த சிந்தனை கருப்புனா வேற மாதிரி நினைக்கக்கூடாது. திராவிட தொடர்பான எங்கள் தந்தையார் வந்து பெரியார் அவர்கள் பர்மாவுக்கு போகும்போது அங்கே வரவேற்பு குழுவில் இருந்தவங்க.
ஓ ஓ
அதனால் அந்த தாக்கங்கள் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போதைய நம்ம சூழலில் இந்த ஆளுநர் பண்ணுற வேலைகள்,
ஆமாம்,
அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடி தேவையில்லை.
தாடி
அதாவது ஆடுன்றது அரசு, இந்த தாடின்றது ஆளுநர். ஆடு அசையும் போது தான் அந்த தாடி அசையணும்.
அதான்.
ஆனால் தாடி தானாக அசைஞ்சிட்டு இருக்கு. அவரோட செயல்பாடுகள் எல்லாமே ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
பொதுவாக இந்திய ஒன்றியம்ன்றது பன்னாட்டு அளவில் ஒரு மக்களாட்சி நடத்துகிற ஒரு சிறப்பான நாடுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் முதன்மை இடம்.
ஆமாம்.
இவர் அரசியலமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட ஒருவர். அவர் அந்த நிலையை உணராமல் தனது எல்லையை தாண்டி பேசுவதும் நடப்பதும் என்பது ஒரு தகாத செயல் மாதிரி தான் தோணுது.
அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு சொன்னார். நம்ம திராவிட கான்செப்ட், நம்ம ஐடியாலஜி, கவர்னருங்கிறதே நமக்கு தேவையில்லை.
ஆமாம்,
அதான் நம்மளோட முடிவு. ஏன்னா இந்த கவர்னருங்கிறதே வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியில் வந்து இங்கே இருக்கிற மக்களை உளவு பார்க்கறதுக்கு, கண்காணிப்பதற்கும் உளவு பார்ப்பதற்கும் எப்படி இவங்க வந்து அடிமைத்தனமாக நடந்துக்கிறாங்களா, எப்படி போகிறாங்கன்னு கண்காணிக்கிறது தான் கொண்டு வந்தாங்க.
கண்காணிப்பு இருக்கு.
இப்போ சுதந்திர இந்தியா வந்ததுக்கு பிற்பாடு இவங்களோட பங்களிப்பை வந்து அது தேவையற்ற ஒன்றா இருக்குது. அது கவர்னரோட பங்களிப்புன்னு ஒன்றும் தேவையே கிடையாது அவங்களோட.
ஆமாம், இதில் சட்ட திருத்தம் வேணும்.
ஆமாம், இதுக்கு சட்ட திருத்தம் வேணும். அப்படி ஒரு ஆப்ஷனே நமக்கு தேவையில்லை இங்கே.
ஆமாம்,
எந்த வகையிலையும் அது நமக்கு இல்லை தேவையில்லாமல் இவங்க வந்து காப்பி குடிக்கிற செலவுக்கு, டீ குடிக்கிற பிஸ்கெட் சாப்பிட்ற செலவுக்குலாம் நம்ம கோடி கோடிக்கா காப்பி டீ அவன் வந்து ஏதோ ஒரு 1000 ரூபா 2000 குடிச்சால கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் டீ குடிக்கிறது, காப்பி குடிக்கிறது எந்த வகையிலையும் அது ரவி மட்டும் இல்லை, எந்த கவர்னராக இருந்தாலும் நமக்கு தேவையில்லாதவங்களால தான் நம்ம கருதுகிறோம்.
கோடி கோடி.
அவங்க எப்போ தேவையில்லாதவங்களாகவும் தொந்தரவாகவும் தெரியுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி ஒன்றியத்தில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிரான கட்சியாக ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னால் இந்த கவர்னர்கள் மிக மோசமாக நடந்துக்கிறாங்க.
அதுக்கு எதிராக.
குறிப்பாக வந்து இந்த கவர்னரால் அதிகமாக பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா மாநில சுயாட்சியை இந்தியாவுக்கே சொன்ன ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவும் கலைஞரும் இந்தியாவுக்கு மாநில சுயாட்சின்னு சொல்லி மாநில முதல்வர்களுக்கான உரிமையை இவங்க தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
காங்கிரஸ் முதல்வர்கள்ல இருந்து பாஜக முதல்வர்கள் வரைக்கும் இன்னைக்கு ஓரளவுக்கு அந்தஸ்தோட இருப்பது, கொடி ஏற்றுவது, தேசிய கொடிய சுதந்திர நாளுக்கு அப்பவும் கவர்னர் தான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
தேசிய கொடி. ஆமாம்,
ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை 2 முறை கலைஞர் ஆட்சியை கவர்னர் வச்சு அப்போ கலைச்சாங்க.
கலைச்சல்.
அதுக்கப்புறம் இவங்க ஒன்றிய அரசோட ஒத்துழைப்பா இல்லாத அல்லது கூட்டணியில் இல்லாத கட்சியாக இருந்ததுன்னு சொன்னால் ரொம்ப மோசமாக நடந்துக்கிற முறையில் வந்து கவர்னர் அதுக்கு தான் இருக்கிறாங்க. கவர்னர் அது இருக்கும் கிடையாது கவர்னர். அப்போ இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசு வந்து மிக மோசமாக கவர்னர் வைத்துக்கொண்டு ஒரு அரசை நடத்துவது. நீங்கள் போன முறை நமக்கு எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் கவர்னர் தான் ஆட்சியை நடத்தினாங்க. பன்வாரிலால் புரோஹித் தான் நடத்தினாரு.
ஆமாம்.
அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எஜமா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கிட்டு, ஏன்னா நாங்கள் ஓரமாக உட்காந்துக்கிறோம், அவங்களுக்கு பதவி போகிறது வர்றது சம்பாதிக்கிறது அது மட்டும் போதும். அவங்களுக்கு அதிகாரத்தை யாராண்டாண்ண, ராமாண்டாண்ண ராவணாண்டாண்ண, நாங்கள் நல்லா இருக்கணுங்கிற கண்ணோட்டம் உள்ளதுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியல. அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தபோது கூட அவர் என்ன பண்ணாருன்னா, எடப்பாடி அரசை ஊழலாக இருக்குது, அது மோசமான அரசுன்னு கவர்னர் பன்வாரிலால்கிட்ட போய் மனு கொடுத்தாரு, ஊழல் பட்டியலை கொண்டு போய் கொடுத்தாரு. ஆனால் அதே பன்வாரிலால் வந்து எடப்பாடியோட அதிகாரத்தில் தலையிட்டு அவர் மாநில உரிமைகளை தலையிடும் போது அந்த பன்வாரிலாலை கண்டிச்சு முற்றுகை போராட்டம் நடத்துறாரு. இதுதான் திமுகவோட மாநில சுயாட்சின்னு உருவம். ஆனால் நமக்கு ஆகாத ஆட்சி தான் நடக்குதுங்கிறதுனால அது வேற. நீ அந்த ஆட்சியை அவனே உதவாத முதலமைச்சராக இருக்கிறான், அதுல நீ போய் தலையிடுறீங்கிற மாதிரி.
ஆனால் இந்த விஷயத்த மேலே, அதாவது ஒன்றியத்தில் இருக்கிற குடியரசுத் தலைவர், பிரதமர் மேலே அந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாரா?
அதை எப்படி எடுப்பாங்க? இல்லை, அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு இருந்த முதலமைச்சருக்கு எதிராக, அதிமுக முதலமைச்சருக்கு எதிராக அன்னைக்கு இருந்த கவர்னர் கூட்டணியில் இருந்த போது இவங்களை செயல்படவே முடியல.
ஆமா.
ஆனாலும் அந்த அரசு அன்னைக்கு இருந்த கூட்டணியில் இருந்த போது கூட மாநில அரசு உரிமைகளை தலையிட்ட போது எடப்பாடி எதுவும் கேட்காத போது திமுக தான் அன்னைக்கும் இதே தளபதி முதலமைச்சர் தான் இன்னைக்கு அவர் போராடினார், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேர் எதிராக வந்து மிக மோசமாக ஒரு கவர்னராக என்னெல்லாம் மோசடிகள் பண்ணுவாங்களோ அதையெல்லாம் அந்த ரவி பண்றாரு. ப்ளஸ் என்ன பண்றாருன்னா, இது வரைக்கும் இருந்த கவர்னர் எவ்வளோ பரவாயில்ல, இந்த பன்வாரிலால் எவ்வளோ பரவாயில்லைங்கிற மாதிரி அன்னைக்கு வந்து பன்வாரிலால் இவர் முற்றுகை போராட்டம் நடத்தினார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது.
அப்படி தோணுது.
அப்போ சொன்னார் பன்வாரிலால், இந்த ஸ்டாலின் கதையை நான் வந்து 8 நாள்ல முடிப்பேன் அப்படின்னாரு, முடிப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு பிற்பாடு இவர் ஆட்சி ஜெயிச்சு வந்ததுக்கு பிற்பாடு அதுக்கப்புறம் 8 நாள்ல முடிப்பேன்னு சொன்னார்ல பன்வாரிலால், அவரை வச்சுக்கிட்டு முதல் சட்டசபை கூட்டத்தில் ஒரு வருஷம் அந்த முதல் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அதே பன்வார் 8 நாள்ல இந்த ஸ்டாலின் அந்த கதையை முடிப்பேன்னு சொன்ன பன்வாரிலால் சொன்னாரு, இந்தியாவிலே சிறந்த ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி தான் சொல்ல வச்சாருங்கிறது. இது திமுகவோட மாநில சுயாட்சியோட அந்த தில்லான வடிவம், அது இவங்களை உறுத்திக்கிட்டே இருக்குது. இப்போ பன்வாரிலால் ஒரு மோசமான கவர்னராக தாண்டி ஐடியாலஜியாவே அவர் தலையிடுறாரு. அவங்களாம் அதிகாரத்தில் தலையிட்டாங்க, இவர் ஐடியாலஜியில் திமுகவோட ஐடியாலஜியில் தலையிடுறாரு. திராவிடத்துக்கு எதிராக பேசுறாருங்கிறது ஒரு மோசமான நபராக இருக்கிறாரு. இன்னைக்கு சட்டசபையில வந்து முந்தா நாள் வந்து ஜனகணமனதி பாடல் என்ன,
அது 2 முறை பாடணும்.
அது ஜனகணமதி பாடல் என்ன, ஜனகணமதி நமக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து கடைசியில தான் பாடுவாங்க.
ஆமா.
சினிமாவில் தேட்டரில் வைக்கும்போது கூட படம் முடிஞ்ச பிறகு தான் போடுவாங்கங்கிறது தான்.
பாடுவாங்க.
அப்படிதான் பொதுவாக.
இப்ப அரசு நிகழ்வு கூட தமிழ் தாய் வாழ்த்தும் முதல்ல அதை பத்தி
ஆமாம், தமிழ் தாய் முதல் பொதுவாகவே என்ன ஜனகணமனதி பாடியாச்சா அப்படின்னா முடிஞ்சிச்சா, முடிஞ்சு போச்சான்னு அர்த்தம்.
முடிஞ்சு போச்சு அர்த்தம்.
அப்படிதான் இருக்குது இது. அப்போ வேணுமுன்னே சொல்றது. உண்மையிலேயே இவங்களுக்கு ஜனகணமதி மேல பாசெல்லாம் கிடையாது இந்த சங்கிகளுக்கு, ரவி மாதிரியான சங்கிகளுக்கு. ஏன்னா இவங்க ஜனகணமனதியை மாற்றணும்னு சொல்றவங்க. ஏன்னா ஜனகணமதியில வந்து மதசார்பற்ற தன்மை இருக்குது, அதுல வந்து திராவிடங்கிற கான்செப்ட் இருக்கு, மாநிலங்களை ஒருங்கிணைப்பு இருக்கு, எந்த மதத்தையும் அடி.
ம்.
ரவீந்திரநாத் தாகூரோட ஜனகணமனதி ஒரு புரட்சிகரமான பாடல், 1910 எழுதினார் அவரு.
கிடையாது.
அது எதுக்காக எழுதப்பட்டதுன்னு அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, வந்தே மாதரம்னு ஒரு பாடல் தான் தேசிய கீதம் மாதிரி இருந்த சுதந்திர போராட்ட தலைவர்கள் மத்தியில், அதுதான் இந்தியாவின் அடையாளமாக இருந்தது. ஆனால் வந்தே மாதரம் பாடல் பார்த்தீங்கன்னா அது இஸ்லாமிய எதிர்ப்பும் இந்த RSS இந்துத்துவ பின்புலத்தை கொண்ட ஒரு பாடலாக பின்பகுதியில் இருக்கிறதுனால இது சரியா வராதுங்கிறதுனால அவராக எழுதுறாரு. அப்போ அந்த அந்த வந்தே மாதரம் பாடல் எழுதின அந்த ஆனந்த மடம் நாவல் எழுதினார் பட்டர்ஜி. அந்த அவர் எழுதின நாவலில் ஒரு கதாநாயகன் பாடுற பாடல், அவன் ஒரு இந்துத்துவ கதாநாயகன், இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கதாநாயகன், அவன் பாடுற பாடலாக அது வருது. அப்போ என்ன பண்றார் தாகூர் 10ல் அவரு என்ன பண்றாரு, இது சரிப்பட்டு வர அவரு ஒரு நாவல் எழுதுறாரு.
ஆ.
அந்த நாவலுக்குள்ள ஒரு கதாநாயகனை உருவாக்கி அவன் என்னெல்லாம் பண்ணானோ அதுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த நாடு மதசார்பற்ற நாடுன்னு ஒரு இளைஞன் போராடுறான், அவன் பாடுற பாடல்னு அதை எழுதுனது தான் பின்னால வந்து சுதந்திர பாடல்னு வச்சாங்க.
அந்த பாடலை தூக்கிட்டு வந்தே மாதரம் வைக்கணும்னு சொல்ற அந்த ரவி கும்பல் தான் ஜனகணமதி பாடலன்னு தேசப்பற்று மாதிரி பேசுறதுங்கிறது வரும்.
அது தொடர்ந்து அவங்க நடத்திட்டு வர்ற ஒண்ணு.
இல்லை, அது எப்போ பேசுகிறாங்கிறது இருக்கு. தேசப்பற்று மாதிரி எப்போ பேசுவாங்க ஜனகணமதி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தமிழ் உணர்வு பேசும்போது, இப்போ தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் பாடலைன்னு வச்சிங்களேன், இவங்க ஜனகணமதி பற்றி பேச மாட்டாங்க.
அது பேச மாட்டாங்க.
அப்போ என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஜனகணமதி அவங்களுக்கு வேணும். நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடாமல் ஜனகணமதி மட்டும் பாடினீங்கன்னா ஜனகணமதி அவங்களுக்கு தேவையில்லை.
ம்.
இதுதான் வந்தே மாதரம் பாடும்பைங்க. அப்போ என்னன்னா, இதை எதாவது திராவிட அடையாளம் தமிழ் அடையாளத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த பக்கத்தில் உடனே நாட்டுப்பற்று வேஷம் தேசப்பற்று வேஷம் போடுறதுங்கிறது சங்கிகளோட மனோவழி தான் அவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது.
வரக்கூடாது. ம்.
இது நம்ம தான் வழக்கமாக பேசுகிறோமே.
ஆமா.
அந்த மாதிரி இந்த கவர்னரை வந்து எவ்வளவோ வந்ததுலேருந்து எவ்வளவோ பேசியாச்சு, எவ்வளோ விஷயங்கள் போயிருக்குது.
ஆனா மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இது வெளிப்படையா எல்லாருக்குமே தெரியுது. அவங்க வந்து வேணும்னே பண்றாங்க.
ஆமாம், பண்ணுறாங்கன்னு.
அந்த மாதிரியான.
அது இல்லாமல் எவ்வளோ எத்தனை பிரச்சனை வந்து வந்து தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, எவ்வளோ வந்தது.
ம், ம்.
ஒருத்தர் வின்னர் படத்தில் வடிவேலு ஒருத்தர் நடிகர் சொல்லுவார்ல, இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி எவ்வளோதான் பேசுறது.
ஆமா. ஆமா.
அதை விடுங்க, நம்ம உங்கள் விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
நீங்கள் வந்து இந்த ஒளிப்பதிவுத்துறை அப்படிங்கிறது வந்து ரெக்கார்டிங், பாடல் பதிவு செய்கிற ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வச்சுருக்கிறீங்க, டப்பிங் ஸ்டுடியோ வச்சுருக்கிறீங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
அதுக்குள்ளார உங்களுக்கு வந்து பிரமுகர்களோட அனுபவம், குறிப்பாக நீங்கள் வந்து மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதனோட உங்களுக்கு பழக்கின அனுபவம், அது குறித்து சொல்லுங்கள்.
ஆ, ஆ. எனக்கு வந்து இப்ப அந்த ஒளிப்பதிவு கூடம் வச்சது இப்பதான் 87, 88லலாம் கலைத்துறை, அதாவது இசைத்துறைக்குள்ள வந்துட்டேன். எப்படி வந்தேன்னு கேட்டிங்கன்னா, பொதுவா அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் ரெக்கார்டிங்கில் ஒளிப்பதிவுகளில் வந்து சாப்பாடு கொடுக்கறது, டீ கொடுக்கறது, இதுக்கெல்லாம் ஒருத்தர் இப்போ ப்ரொடக்ஷன் பாய் அப்படின்னு இருப்பாங்க. அது ஒருத்தருக்கு நான் உதவியாளராக அங்கே போனேன். டீ கொடுக்குறது, காஃபி கொடுக்குறது, அந்த மாதிரியான வேலை. அதுக்கப்புறம் எம்எஸ்சி அவங்களோட இன்சார்ஜ், அந்த இசைக்கலைஞர்களை ஒருங்கிணைக்கிறவர் சந்துருன்னு ஒரு அண்ணன், அவருக்கு துணையாக, அவருக்கு அதாவது ஏதாவது எழுத சொல்லுவார், இல்லை பணத்தை எல்லாம் என்ன சொல்லுவார், அந்த மாதிரி இருந்தேன்.
ஓ,
அப்போ தான் அவரை தூரத்துலேருந்து தான் பார்த்துட்ருப்பேன்.
ம்.
தூரத்தில் பங்க வருவாங்க போவாங்க அப்படி. ரொம்பலாம் பேசின கிடையாது. திடீர்னு என்ன சொல்லுவார், எப்பாவது பேரை ஒரு தடவை கேட்கும்போது தளபதி அப்படின்னு சொன்னேன். தளபதி சேனாதிபதினு தான் சரியாக இருக்கும், சேனாதிபதினு உன்னை கூப்பிட்றேன்டான்னாரு. இப்படி அதாவது ரொம்ப
அவர் படம் பழைய படத்தில் மியூசிக் பண்ணியிருக்காருல்ல, அதெல்லாம் தளபதியை விட சேனாதிபதி தான் முக்கியமாக வருவாங்க.
ஆமாம் ஆமாம். அவரை பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணுன்ற ஒரு உணர்வு இருக்கும்.
அதனால சேனாதிபதி. ம்.
அவர் சோம்பலாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. அதாவது கரண்ட் எப்பாவது கட் ஆகி இல்லை ஃப்ரீயாக இருக்கும்போது பழைய கதைகள்லாம் பேசுவார். நாங்கள் சும்மா கூடி நின்று அப்படி பார்த்துக்கிட்டு இருப்போம். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டு தொடக்கத்துலையும் அந்த இசைக்கலைஞர்களுக்கு அங்கே இருந்த அந்த பாய்ஸ் மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் காசு கொடுப்பார். 1ஆம் தேதி, ஜனவரி 1ஆம் தேதி.
ஓ, அவர் அன்பளிப்பா?
ஆமாம், அதை நான்லாம் வாங்குவேன்.
ஓ, ஆ.
அப்படி ஒரு நாள், அப்படி ஒரு ஆண்டு, அது என்ன சொந்த காசு.
அவர் சொந்த காசுலேருந்து கொடுப்பாரோ? ஓ, அவங்க ப்ரொடியூசர் தான் வாங்கி கொடுக்க மாட்டார், அவரோட சொந்த காசு.
சொந்த காசு கொடுப்பார். ஆமாம்.
ஓ,
அப்போது ஒரு முறை என்னென்னா, ஏவிஎம் சி தேட்டரில் இவர் வந்துட்டார், காசுலாம் கொடுக்குறாரு. பக்கத்தில் யார் ரெக்கார்டிங் அப்படின்னு கேட்டார். அந்த இசைக்கலைஞர்கள் சொன்னாங்க, மாமா ரெக்கார்டிங் அப்படின்னு. கேவி மகாதேவன்.
கேவி மகாதேவன்.
கேவி மகாதேவனும் இவங்களும் போட்டியாளர்கள் மாதிரி தான் இருந்தாங்க.
ஓ,
ரெண்டு பேரும் நல்லா. பக்கத்தில் இ தேட்டரில் அவங்க ரெக்கார்டிங் போகுது. இவர் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நேராக அங்கே போயிட்டார். நானும் பின்னாடி போனேன், நிறைய பேர் போனோம், பின்னாடி போனோம். அவர் அப்படியே காலில் விழுந்துட்டார், மகாதேவன் கேவி மகாதேவன் காலில்.
ஆமாம். ஓ,
அதாவது தனது போட்டியாளர் அவரை அந்த அளவுக்கு நானும் இசைத்துறையில் வல்லமையோடு இருக்கிறேன்ற நினைவுலாம் இல்லாமல், அது பெரிய.
ஆமாம். இல்லை, அதுக்கு ஒரு சம்பவம் இருக்குது. நான் என்னோட அனுபவம், அவருக்கு எனக்கும் அவரோட நெருக்கமான அனுபவம் இருக்குது.
ம்.
நெருக்கமான அனுபவம்னா ரொம்ப நாள் இல்லை, 2 நாள் ஒரு நாளிதழுக்காக அவர் நான் சந்தித்து பேசினேன்.
சரி.
நான் ஒரு பாடல் குறித்து, அந்த பாடல் சிறப்புகள் குறித்து பேசுனதெல்லாம் கேட்டு அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார்.
ம்.
அன்னைக்கு கூட விஜய் டிவியில் வந்து இந்த பிரமுகரில் பேட்டி எடுக்கிறதுக்கு இந்த கோபிநாத், நீயா நானா கோபிநாத் கூட ஒரு இன்டர்வியூக்காக வந்து உட்காந்துருந்தார்.
ம்.
அவர் இப்போ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தார். பின்னால் ஒரு சார் நாங்கள் அப்படின்னா அப்புறம் இருப்பா முடிச்சுட்டு பேசலாங்கிற அளவுக்கு நான் பிரிண்ட் மீடியாவில் தான் போயிருந்தேன்.
சரி.
அவர் சுவாரஸ்யமாக நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோங்கிறதுனால அதிக நேரம் செலவு பண்ணி பேசினார். 2 நாள் நாங்கள் பேசினோம்.
ம்.
அப்போ இதெல்லாம் சொன்னார்.
ஆஹா.
அப்போ வந்து அவர் வந்து கேவி மகாதேவன் வாய்ப்பு தேடி அவர் வந்து ஒவ்வொரு இடமா போகிறாரு.
சரி.
அப்போ போகும்போது கேவி மகாதேவனை தேடி போகிறாரு. சாப்பாட்டு கஷ்டம் இல்லாமல் தேடி ஸ்டுடியோவில் போய் ஒரு இடத்துல கேவி மகாதேவன் இருக்கார்.
ம்.
அவரை பற்றி வாய்ப்பு கேட்கும்போது கேவி மகாதேவன் யாருன்னே இவருக்கு தெரியாது.
ம்.
கேட்டுட்டு, எப்பா நல்லா திறமையாக இருக்க, என்கிட்ட ஒரு வாய்ப்பும் இல்லை, ஆனால் நீ வந்து முயற்சி பண்ணுன்னு சொல்லி இவருக்கு சாப்பாடு போட்டு கை செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு கேவி மகாதேவன்.
ம். கேவி மகாதேவன்.
யாரோ ஒரு பையன் திறமையாக இருக்கான், எங்கேயோ போகிறான்னு சொல்லிட்டு கை செலவுக்கு காசு கொடுத்து அவர் வந்து நீ இந்த இவரை போய் பாரு அப்படின்னு சொல்லி பணமும் கொடுத்து சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிருக்கிறாருங்கிறது யாருன்னே தெரில.
ம்.
இப்போ திடீர்னு உங்களை தேடி வந்து அக்கான்னு சொல்லி ஒரு யாரோ ஒரு வாய்ப்பு கேட்குறாருன்னா அவர் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கையில் பணம் கொடுக்குற மனோபாவம் இருக்கு பாருங்க.
ஆமா. அது உயர்ந்தது.
அது அது சாதா எல்லாருக்கும் வராது.
வராது.
அது யாரோ ஒரு பையன் கேட்குறான், அவன் திறமை சரியா இல்லையான்னு தெரியாது, அவன்கிட்ட கேட்டுட்டு பரிதாபமாக இருக்கான், எங்கே போய் தேடுவான், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு கலையை பணமும் கொடுத்து அமைச்சிருக்காரு பார்த்தீங்களா. அந்த உணர்வு அவருக்கு மனசில் பதிஞ்சிருக்கு. அதுக்கு பின்னால் வந்து கேவி மகாதேவன் நினச்சே பார்த்துருக்க மாட்டார். தன்னோட காம்படிட்டராக வந்து இவர் வந்து தன்னையே வீழ்த்தி பெரிய ஆளாக வருவாங்கிறது பின்னால் வரும்போது அந்த விசுவாசம்.
ஆ. ம்.
அதில் ஒரு விஷயம்னா கேவி மகாதேவன் வந்து எப்போவுமே தேவர் ஃபிலிம்ஸுக்கு அவர் தான் மியூசிக்.
ம்.
எல்லா தேவர் ஃபிலிம்ஸுக்கும் கேவி மகாதேவன் தான் மியூசிக், எம்ஜிஆர் படம் எல்லாமே. அப்போ எம்ஜிஆர் வெவ்வேறு படங்களுக்கு இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, யார் எம்எஸ்வி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ எம்ஜிஆரோட விருப்பம் என்னன்னா இந்த தேவர் ஃபிலிம்ஸ் இந்த படத்துலையும் எம்எஸ்வியை பண்ணணும்னு எம்ஜிஆர் விரும்பி இவரை சொல்லியிருக்கார்.
சரி.
இவர் மறுத்திருக்காரு, அவர் வாய்ப்பை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
பண்ணும்போது
அதை மீறி நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன பிறகு கேவி மகாதேவன் கேட்டிருக்கேன், அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்ன உடனே அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா இந்த மாதிரி பணம்னு சொல்லி கொடுத்தேன். என்ன படம்னு கேட்டாங்க. தேவர் ஃபிலிம்ஸ் சொன்னால் ஓங்கி என்னை பலார்னு அறிஞ்சாங்க எங்கள் அம்மா. மரியாதை கொண்டு பணத்தை கொடுத்துட்டு வாடான்னாங்க. ஏடா நன்றியே கிடையாதா உனக்கு, அவனால தான் அவன் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கிற, அவர் வாய்ப்பு பறிச்சு நீ பணம் வாங்கிட்டு வந்தாலும் கொடுத்து ஓங்கி அறிஞ்சாங்க.
பண்ணலாமா? ம்.
கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு திருப்பி வந்துட்டேன். அதுலேருந்து தேவர் ஃபிலிம்ஸை நான் பண்ணதில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா.
ஆ.
அந்த பாண்டிங் வந்து அந்த குடும்பம் அவங்க அம்மாவே அம்மா கிட்ட இருந்தே வந்திருக்கு.
அம்மாட்ட இருந்து வந்திருக்கு.
அதனால அவர் வந்து அந்த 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 முன்னோர்களை மதிக்கிறது, தனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களை மரியாதை கொடுக்கறதுங்கிறது எம்எஸ்விட்டி எப்பவுமே அது உண்டு.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இப்போ அவங்க ராமமூர்த்தி ஐயாவும் அவங்களும் ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அது
அப்புறம் பிரிஞ்சுட்டாங்க இல்லையா? ஆனால் ராமமூர்த்தி அவங்களோட மகனுக்கு தொடர்ந்து தனது குழுவில் வயலின் வாசிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துட்டு இருந்தார்.
வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் அவரோட சிறப்பு அம்சங்கள்.
சிறப்பு அம்சம்.
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்கெல்லாம் முன்னாடியே எழுதி இதுதான் வரணும்லாம் முடிவு பண்ணிடுவாங்க. இவர் அந்தந்த நேரத்தில் கூட மாற்றிக்கிட்டு இருப்பார்.
இம்ப்ரவைஸ் பண்ணுவார்.
ஆமாம்.
ஆமாம்,
ஒரு முறை உங்களுக்கு பென் சுரேந்தர்னு ஒரு கீபோர்ட் பிளேயர், அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சரண்யான்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, அவங்க தந்தையார், அவங்க தம்பி ஆ ஆ ஆ.
ஓகே, சரிங்க. ஆமாம். ஓ, இந்த சரண்யா பொண்ணு ஒன்று. ஓ.